கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் அதிகாரம் ஒன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். ராமதாயிம் ஊரின் இன்னொரு பெயர் என்ன? சோப்பீம். ராமதாயிம் எந்த தேசத்தில் இருந்தது? எப்பிராயீம் மலை தேசத்தில். எல்கானா எந்த ஊரை சேர்ந்தவன்? ராமதாயிம் ஊரை சேர்ந்தவன். தோகுவின் அப்பா பெயர் என்ன? சூப். எலிகூவின் அப்பா பெயர் என்ன? தோகு. எரோகாமின் அப்பா யார்? எலிகூ. எல்கானா யாருடைய குமாரன்? எரோகாமின் குமாரன். எல்கானாவுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தார்கள்? இரண்டு மனைவிகள். அன்னாளின் புருஷன் பெயர் என்ன? எல்கானா. பெனின்னாள் யாருடைய மனைவி? எல்கானாவின் மனைவி. பிள்ளைகள் இல்லாமல் இருந்த எல்கானாவின் மனைவி யார்? அன்னாள். எல்கானா வருஷந்தோறும் யாரை பணிந்து கொள்ள போய் வருவான்? கர்த்தரை. எல்கானா கர்த்தரை பணிந்து கொள்ள எங்கே போய் வருவான்? சீலோவுக்கு. ஏலி என்பவன் யாராயிருந்தான்? கர்த்தரின் ஆசாரியன். ஓப்னி மற்றும் பினெகாஸ் என்பவர்கள் யார்? ஏலியின் குமாரர். எல்கானா யாருக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான்? அன்னாளுக்கு கொடுப்பான். எல்கானா ஏன் அன்னாளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான்? அன்னாளை சிநேகித்தபடியால். கர்த்தர் அன்னாளின் எதை அடைத்திருந்தார்? கர்ப்பத்தை.
அன்னாள் துக்கப்படும்படி அவளை விசனப்படுத்தியவள் யார்? அவள் சக்களத்தி. அன்னாளின் சக்களத்தி ஏன் அவளை துக்கப்படும்படியாய் விசனப்படுத்தினாள்? கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியால். அன்னாளை மனமடிவாக்குபவள் யார்? அவள் சக்களத்தி. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பவள் யார்? அன்னாள். பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா? யார் யாரிடம் கூறியது? எல்கானா அன்னாளிடம். கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையில் உட்கார்ந்திருந்தவன் யார்? ஏலி. மனங்கசந்து மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணியவள் யார்? அன்னாள். அன்னாள் யாரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள்? கர்த்தரை நோக்கி. கர்த்தர் தனக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவனை யாருக்கு கொடுப்பதாக அன்னாள் கூறினாள்? கர்த்தருக்கு. கர்த்தர் தனக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் தலையின் மேல் எது படுவதில்லை என்று அன்னாள் பொருத்தனை பண்ணினாள். சவரகன் கத்தி. அன்னாள் விண்ணப்பம் பண்ணுகிற போது அவள் வாயை கவனித்து கொண்டிருந்தவன் யார்? ஏலி. உதடுகள் மாத்திரம் அசையும்படி தன் இருதயத்திலே விண்ணப்பம் பண்ணியவள் யார்? அன்னாள். அன்னாள் வெறித்திருக்கிறதாக நினைத்தவன் யார்? ஏலி. நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? யார் யாரிடம் கேட்டது? ஏலி அன்னாளிடம். எதை அன்னாளை விட்டு விலக்கும்படி ஏலி கூறினான்? குடியை. அன்னாள் தன்னை யார் என்று கூறினாள்? மன கிளேசமுள்ள ஸ்திரீ. நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. யார் யாரிடம் கூறியது? அன்னாள் ஏலியிடம். அன்னாள் எதை கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றிவிட்டாள்? தன் இருதயத்தை.
மிகுதியான விசாரத்தினாலும் கிலேசத்தினாலும் விண்ணப்பம் பண்ணியவள் யார்? அன்னாள். எதின்படி தேவன் உனக்கு கட்டளையிடுவார் என்று ஏலி அன்னாளிடம் கூறினான்? இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட அவள் விண்ணப்பத்தின்படி. தேவனுடைய சந்நிதியில் இருதயத்தை ஊற்றிய பின் துக்கமுகமாயிராதவள் யார்? அன்னாள். அன்னாளை நினைத்தருளினவர் யார்? கர்த்தர். அன்னாள் தன் குமாரனுக்கு என்ன பெயரிட்டாள்? சாமுவேல். அன்னாள் என்ன சொல்லி தன் குமாரனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள்? கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக கூறியவன் யார்? எல்கானா. அன்னாள் சீலோவில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு எத்தனை காளைகளை கொண்டு போனாள்? மூன்று. அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு போன மாவின் அளவு என்ன? ஒரு மரக்கால். அன்னாள் ஆலயத்துக்கு போகும்போது ஒரு துருத்தி நிறைய எதை எடுத்து கொண்டு போனாள்? திராட்சரசம். அன்னாள் தன் பிள்ளையை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கூட்டிக் கொண்டு போனபோது அவன் எப்படி இருந்தான்? குழந்தையாயிருந்தான். கர்த்தருடைய ஆலயத்தில் எல்கானா குடும்பத்தினர் எதை பலியிட்டார்கள்? ஒரு காளையை. எல்கானா பிள்ளையை யாரிடத்தில் கொண்டு வந்து விட்டான்? ஏலியிடம். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன் கூறியவள் யார்? அன்னாள். கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டவன் யார்? சாமுவேல். கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கப்பட்டவன் யார்? சாமுவேல். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். கேள்விகள் வேதாகம புதிர் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.